Tractor Tech சேனல் சார்பாக நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். விற்பனையில் மஹேந்திரா டிராக்டர் மற்றும் 9 கொத்து கலப்பை இது இரண்டும் தாங்க செட்டாக வந்து விற்பனைக்கு வந்திருக்கு. இதனுடைய முழு விவரங்கள் பற்றி தாங்க இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். இது வரைக்கும் நம்மளுடைய Tractor Tech சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாத நண்பர்கள் மறக்காமல் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே இந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கங்க. அப்போ தான் நம்ம புதிதே இந்த வீடியோஸ் போட்டாலும் உங்களுக்கு வந்து உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனாக வரும். வாங்க வீடியோக்கில் போகலாம். மஹிந்திராவில் 475 DI Sarpanch model வண்டி மற்றும் 9 கொத்து ஸ்ப்ரிங் டைப் கலப்பை தாங்க விற்பனைக்கு வந்திருக்கு. வண்டி மஹிந்திராவுடைய 475 DI Sarpanch model வண்டிங்க. வண்டியுடைய மாடல் 2006 மாடல். இந்த வண்டியுடைய HP 42 HP வந்து வருங்க. ஓனர் ஒரே ஒரு ஓனர் வண்டி தான், சிங்கிள் ஓனர் வண்டி தான். வண்டி நல்லா தெளிவான கண்டிஷனில் உள்ள வண்டி தாங்க. டயர் பாயிண்ட்ஸ்னு பார்த்தீங்கன்னா front and rear both tyre தெளிவான கண்டிஷனில் உள்ள டயர்ஸ் தாங்க. டாப் அவைலபிளாக இருக்குது. முன்னாண்ட பம்பர் வந்து அவைலபிளாக இருக்குது. சாதா ஸ்டேரிங் மற்றும் சாதா பிரேக் ஆப்ஷனோட வர்ற வண்டி தாங்க. வண்டியோட புக் அவைலபிளாக தாங்க இருக்குது, கையில் தாங்க வச்சுருக்காங்க. இந்த வண்டி கூடவே ஒரு 9 ஒத்து கலப்பை ஸ்ப்ரிங் டைப் கலப்பையும் வந்து சேர்த்து வந்து கொடுத்துறாங்க. கலப்பையும் நல்லா தெளிவான கண்டிஷனில் தாங்க இருக்குது. இந்த வண்டி மற்றும் கலப்பை ரெண்டுமே ஓனர் தரப்புலேருந்து 2,30,000 ரூபாய் வந்து கேட்குறாங்க. 2,30,000 ரூபாய் வந்து கேட்குறாங்க. இருக்கிற இடம் தாராபுரத்தில் தாங்க இருக்குது. திருப்பூர் மாவட்டம் தாராபுரத்தில் தாங்க இருக்குது. ஓனருடைய கான்டாக்ட் நம்பர் மற்றும் அட்ரஸ் ரெண்டுமே வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வந்து கொடுத்துருக்காங்க. மஹேந்திராலா 475 DI Sarpanch model வண்டி மற்றும் 9 கொத்து கலப்பை ஸ்ப்ரிங் டைப் கலப்பை செட்டாக தேவைப்படும் நண்பர்கள் ஓனருக்கு வந்து கால் பண்ணி கேட்டுக்கலாம். இதே போன்று உங்களுடைய விவசாய உபகரணங்கள் அனைத்தும் நம்மளுடைய Tractor Tech சேனல் மூலியமாக விற்பனை செய்ய சேனலுடைய பூட் பேஜில் நம்மளுடைய சேனல் தொடர்பு எண் வந்து கொடுத்துருக்காங்க. நம்மளுடைய தொடர்பு எண்ணுக்கு தொடர்பு கொண்டு நேரடியாக நீங்கள் வந்து விற்பனை செய்து கொள்ளலாம். நம்மளுடைய Tractor Tech சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்கள், மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். நன்றி நண்பர்களே.